வணக்கம், welcome to Angana samayal. நாம் இன்றைக்கி பச்சரிசி மாவு புட்டு ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் வர எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த டேஸ்டான அரிசி மாவு புட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அதாவது புட்டு மாவு சேர்த்துக்குங்க. இது புட்டு மாவு கடையிலையும் விற்கும். நீங்கள் வீட்டில் ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு கால் ஸ்பூன் தண்ணி சே உப்பு சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த உப்பு தண்ணியை இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசையணும். மொத்தமாக அப்படியே சேர்த்துடாமல் லேசாக இந்த மாதிரி தெளித்து தெளித்து பிசைஞ்சுக்கணும். இந்த உப்பு தண்ணி இந்த மாவில் எல்லா இடத்துலையும் கலக்கணும். அந்த மாதிரி அதுக்காக கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கிட்டால் போதும். இது பிடிச்சா பிடிக்கிற பக்குவம் வரணும், அதுதான் அந்த பதம். இப்போ நல்லா கலந்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ பிடிச்சா இந்த பிடிக்கிற பக்குவம் வந்திருக்கு. உதுத்தா உதிரணும், இதுதான் சரியான பதம். இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நம்ம இந்த புட்டை வேக வைக்கணும். இப்போ இந்த குழா புட்டு பாத்திரத்தை எடுத்து அதில் பாதி அளவுக்கு மேலே தண்ணி ஊற்றி நம்ம அடுப்பில் ஊற்றி வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். அதை கொதிச்சிட்டு இருக்கும்போதே நம்ம அந்த புட்டு குழாயில் மாவை சேர்த்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூட வச்சு இட்லி தட்டில் இன்றைக்கி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இந்த குழா புட்டு பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறேன். இதுக்கு ஒரு அச்சு ஒன்று இருக்கும். இந்த அச்சு அது மாதிரி அடியில் போட்டுட்டு இதுக்கு மேலே மாவை சேர்த்துடணும். இந்த அச்சை மட்டும் கொஞ்சம் கரெக்டாக வச்சுருங்க. இல்லை கேப் இருந்ததுன்னா இல்லை தண்ணி பட்டு அந்த மாவு குழ குழன்னு ஆகிடும். அதனால இந்த அச்சை கரெக்டாக வச்சுக்கிட்டு இந்த மாவை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் நிறைய மாவு இருந்தால் கூட இதில் சேர்த்துட்டு நல்லா டைட்டாக போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு தான் மாவை சேர்த்து செய்கிறேன். இப்போ எல்லா மாவையும் போட்டாச்சு. இந்த பாத்திரத்தில் அது மேலே வச்சுக்கலாம். அது ஒரு இருபது நிமிஷம் நல்லா வேகணும். இருபது நிமிஷத்துக்கு கழித்து இந்த மேலே நிறைய ஸ்டீம் நல்லா அதிகமாக வரும். அப்போ தான் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு வெந்துருச்சு. இப்போ இந்த இந்த புட்டுக்குழா சூடாக இருக்கும். அதனால் கொஞ்சம் ஆறுனதும் இதை அதுலேருந்து மாவை எடுத்துக்கலாம். இப்போ நான் மாவை வெளியில் எடுத்துட்டேன். பாருங்கள், இதோட எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பதமாக வெந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம இதில் சர்க்கரையை அப்படியே சேர்க்க போகிறதில்ல. இது உங்களுக்கு ஒரு சின்ன டிப்பு இது. இப்போ நம்ம இந்த சர்க்கரையை பாகு காய்ச்சி அதில் தான் இந்த மாவை சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ அது ஒரு கப் அளவுக்கு நம்ம மாவு எடுத்திருக்கோம். அரை கப் அளவுக்கு சர்க்கரையை சேர்த்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த பாகை காய்ச்சிக்கலாம். இந்த பாகு பதமெல்லாம் ரொம்ப தேவையில்லை. கொஞ்சம் இந்த மாதிரி ஊற்றுனா ஊற்றுற அளவுக்கு அது அந்த அந்த ஸ்ட்ரிங் வரணும். அந்த ஸ்ட்ரிங் இந்த ஒரு பதம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி வந்த பிறகு இப்போ நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு மூடி தேங்காய் நான் ஃபுல்லாக திருவிருக்கேன். அந்த ஒரு மூடி தேங்காய் போட்டுக்குங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா அந்த தேங்காய் சேர்த்து இந்த பாகுலையும் நல்லா வதக்கிக்குங்க. தேங்காய் கொஞ்ச நேரம் நல்லா வதங்கணும். இந்த மாதிரி செஞ்சால் நம்ம நாளைக்கு ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. கொஞ்சம் நல்லா தேங்காயை வதக்கிக்கலாம். இப்போ தேங்காய் நல்லா வதங்கிச்சு பாருங்கள், நுரைச்சி வருது. இந்த நேரத்தில் நம்ம மாவை சேர்த்துக்கலாம். நல்லா உதுத்து விட்டுட்டு இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மாவை சேர்த்துட்டு டக்குன்னு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம எப்போவுமே யூஸ்வலாக சர்க்கரை சேர்த்து செய்வோம். இன்றைக்கி பாகு சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்கள் அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாம் கலந்த பிறகு இதில் ஏலக்காய் பொடி சேர்த்துக்குங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏலக்காய் பொடி போடுறது நான் வீடியோ எடுக்கலை. நீங்கள் இந்த நேரத்தில் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ கலந்த பிறகு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து திரும்பவும் நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஆற வச்சு நம்ம இதை உதுத்து எடுத்துக்கலாம். இது பாகில் செய்கிறதுனால இது கொஞ்சம் நேரம் அந்த ஹீட்டில் இருக்கிறதுனால இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறின பிறகு நல்லா உதிரியாக வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு நல்ல சூப்பரான டேஸ்டியான அரிசி மாவு புட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம எப்போவுமே வீட்டில் சாதாரணமாக சர்க்கரையை போட்டு செய்கிற புட்டு வந்து உங்களுக்கு தொண்டையை பிடிக்கும். இது அப்படி இருக்காது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அருமையான அந்த அரிசி புட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.